அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதா விக்கிரவாண்டி தேர்தலில்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக, திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் முறையே தங்களது வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதிமுக மட்டும் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. காரணம், இடைத்தேர்தல் அனைத்தும் ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடைபெற்று வருகிறது. திமுக ஆளும் கட்சி என்பதனால் அதிகார பலத்தாலும் பணபலத்தாலும் தேர்தலை நியாயமாக நடத்தாமல் ஓட்டுக்களை விலைக்கு வாங்கி விடுகிறார்கள். இதனால் மற்ற கட்சிகள் வெற்றி பெற முடியாத நிலையில் உள்ளது. எனவே இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அது மட்டும் அல்லாமல் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலே எங்களது இலக்கு என்றும், அந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று தமிழகத்தின் ஆளும் கட்சியாக மாறுவோம் என்றும் கூறியிருந்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு காரணம் சிவி சண்முகமே என்று பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். காரணம், சிவி சண்முகத்திற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மோதல் இருந்து வருவதாகவும், விழுப்புரம் பகுதியில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக சிவி சண்முகம் உருவெடுத்து விட்டதாகவும், விழுப்புரம் மாவட்டத்தில் சிவி சண்முகத்தை தாண்டி எடப்பாடியால் எதையும் செய்ய முடியாத நிலையில் உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிட்டால் சிவி சண்முகத்திடம் நாம் அனைத்தையும் கேட்க வேண்டி வரும், இது தேவையில்லை என்ற நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி இந்த தேர்தலை புறக்கணித்தார் என்று கூறுகிறார்கள். வேறு சிலரோ எடப்பாடி பழனிச்சாமி தோல்வி பயத்தால் தான் இந்த தேர்தலை புறக்கணித்தார் என்றும் கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் தலைமையை ஏற்றதிலிருந்து தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளார். இவர் தலைமை ஏற்றதிலிருந்து அதிமுகவிற்கு இறங்குமுகமாகவே உள்ளது. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் தோல்வியை தழுவி 11வது தோல்வியை கொடுப்பதற்கு பதிலாக இந்த தேர்தலை புறக்கணிப்பதே சிறந்தது என்று ஒதுங்கிக் கொண்டார் என்று கூறுகிறார்கள். இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஆளும் கட்சியே வெற்றி பெறும், நாம் போட்டியிட்டாலும் இங்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியாது என்ற எண்ணத்தால் தான் அதிமுக புறக்கணித்து விட்டது என்று கூறுகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, அதிமுக கூட்டணியில்தான் 2019 மற்றும் 2021ஆம் ஆண்டு தேர்தல்களை பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் சந்தித்து வந்தன. தற்பொழுது அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக கூறி தங்களது வேட்பாளராக சி. அன்புமணி என்பவரையும் அறிவித்துவிட்டது. இப்பொழுது அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்றும், அதிமுக மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் உள்ள பாமகவை ஆதரிக்கிறதா என்ற கேள்வியும் அனைவர் மத்தியில் எழுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் தற்பொழுது நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் 35,000 வாக்குகளை பெற்றுள்ளது. 35,000 வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி எதற்காக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும்? பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த தொகுதியில் பலமாக உள்ளது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளரான சி. அன்புமணி அவர்கள் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற கோஷத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி 234 தொகுதிகளிலும் போட்டியிட்ட போது விக்கிரவாண்டி தொகுதியின் வேட்பாளராக இந்த சி. அன்புமணி அவர்களே போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தார். தற்பொழுது மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் எப்படி பார்த்தாலும் 40,000 வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுக விலக்கி கொண்டதால் இந்த வாக்குகள் அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்லும் பொழுது திமுகவிற்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுக வாக்கை பாட்டாளி மக்கள் கட்சி பெறுவதற்காகவே அதிமுக புறக்கணித்ததாகவும் சில அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.